வணக்கம் மக்களே, kolukkattai தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு தவா எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் 2 கப் அளவுக்கு அரைச்சி வச்சுருந்த பச்சரிசி மாவுங்க. ஸோ நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். நான் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தான் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா சுத்தம் செஞ்சிருப்பதுக்கு ஒரு 1 hour நல்லா ஊறட்டும். ஸோ ஊறிய அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் துணி எடுத்துங்க. அதில் அரிசியை போட்டு நல்லா அதோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு பார்த்துக்கலாம். ஸோ ஈரப்பதம் போனதும் அதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுங்க. ஸோ அப்போ தான் இந்த kolukkattai மாவு வந்து உங்களுக்கு செய்ய ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாவு நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். ஸோ ஒரு 2 நிமிஷம் போல் வதக்குனாலே போதுமானது தான். ஸோ இங்கே பாருங்கள், 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இதை எடுத்து தனியாக ஒரு பவுலில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதே சமயம் ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஆட் பண்ணி நல்லா சூடாகட்டும். ஸோ நல்லா தண்ணி கொதித்ததும் ஆஃப் பண்ணி நம்ம வடிச்சிடலாம். அதே தவாவில் நான் 1.5 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் எடுத்துக்கிட்டேன். ஸோ 2 கப் மாவுக்கு 1.5 கப் அளவு போதுமானது. ஸோ உங்களுக்கு அதிகமாக தேவைனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம், இல்லை 3/4 கப் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். 2 ஏலக்காய். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஸோ தண்ணீர் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும் அவசியமே கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு ஆயிலுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்ல. இந்த வெல்லம் நல்லா மெல்ட் ஆனதும் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவோட சேர ஆரம்பிச்சு நல்லா. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகிடுது. நல்லா அதில் இருக்க வெல்லம் எல்லாமே நமக்கு அங்கே கரைய ஆரம்பிச்சிடுது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்லாம் மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா எல்லா வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை அப்படியே வச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அந்த வறுத்த அரிசி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி கொதிக்க வச்சுருந்த அந்த தண்ணீர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிதமாக இருந்தாலும் போதுமானதாக, ரொம்ப கொதி கொதிக்க இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அதை தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ தண்ணி போல் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நமக்கு பிடிக்க வராது உருண்டை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். இது போல் மாவு இருந்தாலே போதுமானது. இங்கே பாருங்கள், நல்லா கட்டியாக பிடிக்க வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களால் உருண்டை பிடிக்கவே முடியாது. கட்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஷேப் வருமோ அந்த ஷேப்பும் வராது. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதில் கொஞ்சமாக நான் வந்து மாவை எடுத்துக்கிட்டேன். ஸோ கையில் ஒட்டுதுன்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக மாவை எடுத்து நல்லா இது போல் சுற்ற ஆரம்பிங்க. ஸோ உள்ளங்கையில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை விரலை பிடிச்சி இப்படி சுற்ற ஆரம்பிச்சுன்னா ஒரு ரவுண்ட் ஷேப் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக செய்யலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ எந்தெந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த பூர்ணம் வந்து வைக்கலாம். ஸோ வச்சு நல்லா அப்படியே சுற்றுங்க. ஸோ எங்கேயும் வெடிப்பு வராத அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், இது போல் ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். So easy. So ஃபஸ்ட்டாக பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்தமாரி ஈஸியாக உங்களுக்கு வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து வந்துடும். அவள் தான் பாருங்கள். ஸோ இது போல் ஒன்று ஒன்றா செஞ்சு வச்சிடலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துகிட்டு கட்டை விரலால் இதுமாரி சுற்ற ஆரம்பிச்சிருங்க. ஒரு பவுல் ஷேஃப்க்கு வரட்டும். இதில் கொஞ்சமாக பூர்ணம் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா அது க்ளோஸ் பண்ணுற இடத்த இது போல் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இது போல் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி ஷேப்க்கு வந்து நம்ம பண்ணலாம். இல்லை ஒரு கத்தி எடுத்துகிட்டு இது போல் நீங்கள் டிசைனும் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்க பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது, ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இல்லை அச்சு இருக்குது அப்படின்னாலும் ஸோ இது போல் நம்ம அச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். சரி, இதில் கொஞ்சம் மாவை தட்டையாக எடுத்து இந்த அச்சு மேலே வச்சு நடுவில் பார்த்திங்கன்னா பூர்ணம் வந்து வைக்கலாம். சரி, வச்சு க்ளோஸ் பண்ணால் இங்கே பாருங்கள், இந்த ஷேப் அழகாக வந்துச்சு பாருங்கள். ஸோ இந்த அச்சில் நீங்கள் இது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மாவு வந்து ரெண்டு பக்கமும் நீங்கள் ஆட் பண்ணிட்டு பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் வந்து எண்ணெயை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் அப்படியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணியாயிடுச்சு. ஒரு இட்லி குக்கர் எடுத்துக்கலாம். ஸோ அதில் ஒரு 6 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து வைக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ உங்களுக்கு எத்தனை நீங்கள் செய்கிறீங்களோ அத்தனையும் நம்ம வந்து வைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அவ்வளோதான் பாருங்கள். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 50 மினிட்ஸ் போதுமானது, நல்லா குக் ஆகிடும். ஆல்ரெடி நம்ம வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் சேர்க்கும் போது அதுலேயே கொஞ்சம் இந்த பச்சை அரிசியெல்லாம் சேர்ந்துடும். ஒரு 10 to 15 minutes தாங்க. ஸோ அதுக்குள்ளே இங்கே ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே இங்கே ரெடி ஆகிடும். சரிங்க பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு, இறக்கிட்டாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. ஸோ இனிப்பு kolukkattai. சரி, நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.